தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும்.
அதிமுகவின் தலைமையில் கூட்டணி என்று சொல்லிவிட்டு அமித்ஷா மட்டுமே பேசுகிறார். பின்னால் பாரதிய ஜனதா கட்சியின் கொடி மட்டுமே பறக்கிறது.
இல்ல, கொள்கை வேற கூட்டணி வேறன்றதானே.
அது ஒரு தற்கொலை முயற்சி தான்.
சென்ற முறை வலிமையான எதிர்கட்சியா அமர்வதற்கு பாஜகவோட துணையோட தானே அதிமுக செஞ்சாங்க.
ஆமாம், அதாவது எதிர்கட்சியாக அமர்வதற்கு
அமித்ஷா ஒரு ஊழல் பட்டியலை போடுறாருல்ல, டாஸ்மாக் ஊழல்.
அங்கே ஒன்றிய அரசில் இல்லாத ஊழல் பட்டியலா என்ன? ஆயிரம் அதிகாரம் இருந்தாலும் அமித்ஷாவுக்கு பூணூல் கிடையாது இல்லையா? அமித்ஷா பிஜேபி காரர், ஆடிட்டர் குருமூர்த்தி ஆர்எஸ்எஸ் காரர்.
இல்ல, இப்ப இபிஎஸ் வீட்டுக்கும் அமித்ஷா அண்ணாமலை எல்லாம் போயிருக்கிறாங்க, அங்க இரவு உணவு அருந்திருக்கிறாங்க. இந்த ஒரு
எல்லாம் முடிந்த பிறகு அவர்களுக்கு மறுபடியும் திராவிடம் தான் தேவைப்படுகிறது.
இல்ல, அது பாஜகவுக்கு வெற்றி அமையாதான் கேட்கிறேன். சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் Felix Inbaoli. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் தலைவர் பேராசிரியர் திரு சுபவீரபாண்டியன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் குடும்பத்தில் அதிமுக சேர்ந்திருப்பது மகிழ்ச்சியை கொடுக்கிறது, வலுவாக இணைந்திருக்கிறோம் எதிரிகளை வீழ்த்த அப்படின்னு பிரதமர் நரேந்திர மோடி ட்விட்டர்ல இப்ப தெரிவிச்சிருக்கிறாரு. நேற்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஒரு பிரஸ் மீட்டு வச்சிருந்தாரு. அதுல அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவின் தலைவர்கள் திரு அண்ணாமலை, திரு நயினார் நாகேந்திரன் இவங்கெல்லாம் கலந்துக்கிட்டாங்க. ஒரு வலுவான கூட்டணி அமைச்சிட்டோம் அப்படின்றத அறிவிச்சிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
பிரதமர் மோடியினுடைய மகிழ்ச்சி இயல்பானது தான். பயணம் செய்வதற்கு ஒரு தோள் கிடைத்திருக்கிறது என்கிற போது அவர்கள் மகிழ்ச்சி அடையத்தான் செய்வார்கள். ஆனால் இபிஎஸ் முகத்தில் அந்த மகிழ்ச்சியை உங்களால் பார்க்க முடிந்ததா? நேற்று அழைத்து வரப்பட்டவராகத்தான் அவர் தென்பட்டார். அதாவது அந்த கூட்டணிக்கான அறிவிப்பு எப்போதும் எப்படி நடக்கும், இயல்பாக நேற்று எப்படி நடந்தது என்று நாம் பார்க்கலாம். வேறு யாரும் பேசவே இல்லை. அதிமுக சார்பிலும் பேச வேண்டும் இல்லையா? அதிமுகவின் தலைமையில் கூட்டணி என்று சொல்லிவிட்டு அமித்ஷா மட்டுமே பேசுகிறார். பின்னால் பாரதிய ஜனதா கட்சியின் கொடி மட்டுமே பறக்கிறது. நீங்கள் இரண்டு கட்சியினுடைய கொடிகளும் இருக்க வேண்டும், இரண்டு கட்சி தலைவர்களும் பேச வேண்டும். சரியாக சொன்னால் எந்த கட்சிக்கு கூடுதலான இடம், எந்த கட்சி தலைமை வகிக்கிறதோ அந்த கட்சி தான் அறிவிக்க வேண்டும். திமுக எங்களோடு கூட்டணி சேர்ந்திருக்கிறது என்று விசிக அல்ல, திமுக தான் எந்தெந்த கட்சி கூட்டணியில் இருக்கின்றன என்று சொல்லுவது இயற்கை. எனவே தொடக்கமே முற்றிலுமாக அதிமுகவை அடக்கி ஒடுக்கி தங்கள் கூட்டணிக்கு கொண்டு வந்திருக்கிறார்களோ என்கிற ஒரு தோற்றம்தான் அதில் தெரிகிறது.
ஜெயக்குமார் நேற்றைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறார். உள்ளே ஒரு சலசலப்பு இருக்கிறது. பெங்களூரிலிருந்து புகழேந்தி மிக கடுமையாக ஒரு நேர்காணல் சொல்லியிருக்கிறார். அதிமுகவை அடித்து விட்டார்கள் என்று சொல்லுகிறார். ஏறத்தாழ அதிமுகவுக்கு வேறு வழி இல்லாமல் அப்படி போய் சேர்ந்ததாகத்தான் தெரிகிறது. ஒன்றே நான் குறிப்பிட வேண்டும், அது அவர்கள் கூட்டணி எப்படி வேண்டுமானாலும் அமைத்து கொள்ளலாம். ஆனால் இபிஎஸ்ஐ பக்கத்தில் வைத்துக்கொண்டு மும்மொழி திட்டம் பற்றி அமித்ஷா பேசுகிறார். அதற்கு மட்டுமாவது இபிஎஸ் விடை சொல்லியிருக்க வேண்டும். ஏனென்றால் இருமொழி கொள்கை என்பது பேரறிஞர் அண்ணா அவர்கள் கொண்டு வந்த ஒரு கோட்பாடு. இவர்கள் கட்சியின் பெயரிலேயே அண்ணா இருக்கிறார், கட்சியின் கொடியிலும் அண்ணா இருக்கிறார். ஆனால் அண்ணா கொண்டு வந்த திட்டத்துக்கு நேர் எதிராக அமித்ஷா பேசுகிற போது இபிஎஸ் அமைதியாக இருக்கிறார். நேற்றைக்கு கூட நான் ராணிப்பேட்டையில் பேசுகிற போது சொன்னேன், எனவே இனிமேல் இவர்கள் அண்ணா திமுக என்பதை விட்டுவிட்டு அமித்ஷா திமுக என்றே சொல்லலாம், அந்த நிலைதான் ஏற்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டேன். அதுதான் நிலை.
இல்ல, கொள்கை வேற கூட்டணி வேறன்றதானே அரசியல் யதார்த்தமா இருக்கு.
அதையாவது சொல்ல வேண்டும் அல்லவா? கொள்கை வேறு கூட்டணி வேறு என்பதை இபிஎஸ் அவர்கள் நாங்கள் கூட்டணி சேர்ந்திருக்கிறோம், இந்த மும்மொழி கொள்கையிலெல்லாம் எங்களுக்கு கருத்து வேறுபாடு உண்டு என்று சொல்லியிருந்தால் அதில் ஒரு கம்பீரம் வந்திருக்கும்.
இல்ல, அவர் ஒருவேளை சொல்லலாம், அந்த அந்த நேரத்துல அவருக்கு வாய்ப்பு இல்லை.
அதை சொல்லுவதற்கு கூட வாய்ப்பு இல்லை என்று சொன்னால் அது எப்படி கூட்டணியாக இருக்கு? நீங்கள் எண்ணி பாருங்கள். அது அப்போ பேச விடலை அப்படின்னா, பேசவே அனுமதிக்கவில்லை என்றால் பிறகு எப்படி அது கூட்டணியாக இருக்க முடியும்? கூட்டணியிலையும் அவர்தான் தலைமைன்னு வேற சொன்னதற்கு பிறகு அதற்கான இடம் என்ன என்றால் பேசுவதற்கு கூட வழி இல்லை என்பதாக இருக்கிறது என்பதை நாம் அந்த நேர்காணலில் பார்த்தேன். ஒரு விதத்திலே எனக்கு மகிழ்ச்சி. அதிமுக பாஜகவோடு சேர்ந்தது ஒரு நாளும் அதிமுகவுக்கு உதவாது. அது ஒட்டுமொத்தமாக சிறுபான்மையினர் வாக்குகள் அவர்களை விட்டு விலகி போவதற்கு தான் உதவும். பிஜேபிக்கு அதிமுகவின் வாக்குகள் உதவும், இருந்தாலும் வெற்றி பெற முடியாது. எனவே அந்த கூட்டணி நல்லது.
இல்ல, கடந்த நாடாளுமன்ற தேர்தல்லையே அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி வச்சிருந்தாங்கன்னா இருபது இடங்களுக்கு மேல ஜெயிச்சிருக்க முடியும் அப்படின்னு தானே பெர்சன்டேஜ் கணக்கு தானே போடுறாங்க.
எப்போதுமே அரசியல் என்பது வெறும் கூட்டல் கழித்தல் கணக்கு அல்ல. இரண்டு பேர் சேருகிற போது இருக்கிற வாக்குகள் கூட சில நேரங்களில் பிரியும். அதிமுகவுக்கு சிலர் வாக்களித்திருப்பார்கள், சிறுபான்மையினர்கள் கூட. நீங்கள் பாரதிய ஜனதாவோடு சேர்ந்ததற்கு பிறகு அந்த வாக்குகள் கழியுமே தவிர கூடாது. நீங்கள் பாஜகவோடு கூட்டணி வைப்பது பாஜகவிற்கு நல்லது, அதிமுகவிற்கு நல்லதில்லை.
இல்ல, அமித்ஷா மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அமித்ஷா சொல்றாருல, மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமையும்.
ம் ஆமாம், அப்புறம் அவங்க அப்படித்தானே சொல்ல முடியும். ஒரு கூட்டணி அமைக்கிற போதே இந்த அதுவும் ரொம்ப கவனமாக என்ன சொல்கிறாருன்னா, அதிமுக ஆட்சி அல்ல, கூட்டணி ஆட்சி தான் அமையும் என்று திரும்ப அப்போவே எனக்கு என்னவோ ஒரு நூறு இடங்களை வாங்கி விடுவார்கள் என்று தோன்றுகிறது. வாங்கினால் திமுகவுக்கு தான் நல்லது. பிஜேபி எவ்வளவு இடங்களை பெறுகிறார்களோ அத்தனை இடங்கள் நமக்கு வெற்றி உறுதி செய்யப்படுகிறது என்று பொருள்.
இப்போ அடுத்த தேர்தல் ஆட்சியில் இருந்து கொண்டு திமுக சந்திக்க போகிற ஒரு தேர்தல். இப்போ ஆட்சிக்கான இயல்பான ஒரு அதிருப்தி அப்படின்றது இருக்கும். திமுக கிட்ட அந்த வேகம் இருக்குமா சென்ற முறை இருந்த மாதிரி அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல ரொம்ப குறைத்து மதிப்பிடுறீங்களா?
இல்லை, நான் அப்படியெல்லாம் கண்டிப்பாக மதிப்பிடவில்லை. ஆளும் கட்சிக்கு எப்போதும் ஒரு எதிர்ப்பான சில கருத்துக்கள் இருந்தே தீரும். எந்த ஆள் ஒரு ஆளுங்கட்சிக்கும் ஆங்கிலத்தில் அது ஆன்டி இன்கம்பன்சி என்று சொல்லுவார்கள். ஆனால் அதனை தாண்டி நான் உண்மையாகவே பார்க்கிறேன், ஒரு பெரிய ஆதரவு பெண்களிடத்திலே திமுகவுக்கு வந்திருக்கிறது இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக. அது வெறும் இந்த ஆயிரம் ரூபாய் அதை மட்டும் வைத்து நான் சொல்லவில்லை. மிக அண்மையில் வந்திருக்கிற அறிவிப்பு, கட்சிகளையெல்லாம் தாண்டி நான் பேசுகிறேன். ஒரு பத்து முதல் பதினான்கு வயது குழந்தைகளுக்கு கருப்பை வாயில் புற்றுநோய் தடுப்பு ஊசி போடப்படும் என்பது எதிர்காலத்தில் ஒரு புற்றுநோய், கருப்பையில் புற்றுநோய் இல்லாத பெண்களை உருவாக்குகிற ஒரு பெரிய திட்டம். ஒரு பெரிய கார் உற்பத்தி, வளர்ச்சி, வேலைவாய்ப்பு என்பனவெல்லாம் ஒரு நாட்டின் வளர்ச்சி என்றால், அதே போல பெண்களை இத்தனை பெரிய நோயிலிருந்து காப்பாற்றுகிற ஒரு திட்டம். எனக்கு உண்மையாகவே நான் கூட்டங்களில் பேசும்போதெல்லாம் சொல்லுவேன், இந்த காலை உணவு திட்டம், பிள்ளைகள் வீட்டிலிருந்து வருகிற போது முதலில் வயிற்றுக்கு சோறிட்டு பிறகு பயிற்சி பல கல்வி தருகிற அந்த திட்டம், இவையெல்லாம் பொதுவாக மக்களிடத்தில் ஒரு ஆதரவையும் வரவேற்பையும் பெற்றிருக்கின்றன. ஆளுங்கட்சிக்கு இருக்கிற எதிர்ப்பை விட ஆளுங்கட்சியின் செயல்களால் மக்களிடத்திலே ஒரு ஆதரவும் கூடியிருக்கிறது. நம்மை பொறுத்து
அமித்ஷா ஒரு ஊழல் பட்டியலை போடுறாருல்ல, டாஸ்மாக் ஊழல்.
அங்கே ஒன்றிய அரசில் இல்லாத ஊழல் பட்டியலா என்ன? அது எப்போதும் எதிர்கட்சிகள் ஊழல் பட்டியல் சொல்லும், ஆளுங்கட்சிகள் அதற்கான விடை சொல்லும், இவையெல்லாம். ஆனால் உண்மையாகவே என்ன நடக்கிறது என்றால் மக்கள் அதையெல்லாம் பெரிதாக கணக்கிலேயே எடுத்துக்கொள்வதில்லை. இவற்றையெல்லாம் எதிர்கட்சிகள் சொல்லத்தான் செய்வார்கள் என்பது போன்ற ஒரு மனநிலை ஏற்கனவே ஏறத்தாழ பதிந்து விட்டது. ஊழல் பட்டியல்களையெல்லாம் தாண்டி இவர்கள் செய்தது மக்களுக்கு உதவுகிறதா இல்லையா, நடைமுறையில் எந்த அளவுக்கு உதவுகிறது? இன்னமும் சில பகுதிகளில் குறைகள் இருக்கின்றன, ஆசிரியர்களுக்கு சில வருத்தங்கள் இருக்கின்றன என்று சொல்லுகிறார்கள். அதையெல்லாம் அரசு கவனிக்க வேண்டும். இருக்கும், நான் இல்லை என்று சொல்லவில்லை. யார் ஒருவர் ஆட்சிக்கு வந்தாலும் அத்தனை பேரையும் நூற்றுக்கு நூறு எல்லோருக்கும் மனநிறைவு கொள்ள செய்துவிட முடியாது. குறைகள் இருக்கும். குறைகளை தாண்டி அதை சரி செய்து களைந்து வேண்டியவைகளை செய்வது ஒரு அரசுக்கு கடமை. அது மிக கட்சிக்கு தேவை, அரசுக்கு கடமை, கட்சிக்கு தேவை. அதை இந்த அரசு செய்யும் என்று நான் நம்புகிறேன். ஆனால் இரண்டையும் சீர்தூக்கி பார்க்கிற போது இவர்கள் செய்த நன்மைகளால் மக்களிடத்தில் இருக்கிற நல்ல பெயரே கூடுதலாக இருக்கிறது. அதிமுகவின் வலிமையை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் அதிமுக பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்வது என் பார்வையில் அது ஒரு தற்கொலை முயற்சி தான். அது திமுகவுக்குத்தான் உதவும்.
இல்ல, சென்ற முறை சென்ற முறை வலிமையான எதிர்கட்சியா அமர்வதற்கு பாஜகவோட துணையோட தானே அதிமுக செஞ்சாங்க.
ஆமாம், அதாவது எதிர்க்கட்சியாக அமர்வதற்கு அதை அடிக்கோடிட்டுக் கொள்ளுங்கள். இப்போதும் எதிர்க்கட்சியாக வரலாம், நான் அதை மறுக்கவில்லை. எதிர்க்கட்சியாக அதிமுக வரலாம். எவ்வளவு இடம் பாஜகவுக்கு கொடுக்கிறார்கள் என்பதை பொறுத்தது. மிக கூடுதலாக பாஜகவுக்கு இடம் கொடுக்க கொடுக்க அது திமுகவுக்கு நன்மை புரியும். ஆனால் எடப்பாடியார் சாதித்து விட்டார், அண்ணாமலையை தூக்கி விட்டார்கள் என்கிறார்கள். ஆனால் அடிப்படையாக பார்த்தால் கூட்டணி அறிவிக்கிற போது அண்ணாமலை தான் தலைவர். நயினார் நாகேந்திரன் இனிமேல் தான் தலைவராக போகிறார். அண்ணாமலை பாஜகவின் மாநில தலைவராக இருக்கிற போதுதான் இந்த கூட்டணி அறிவிப்பு வருகிறது. எனவே இபிஎஸ் எதை சாதித்தார் என்று தெரியவில்லை. ஏதோ ஒரு உள்ளார்ந்த அச்சம் இருக்கிறது என்பதை அவருடைய முகமே காட்டுகிறது. நான் பார்த்த வரையில் இதுவரையில் கூட்டணி அறிவிப்பில் இன்னொரு கட்சியை சார்ந்தவர் எதுவும் பேசாமலேயே வந்து பொம்மை போல அமர்ந்து விட்டு போனது இப்போதுதான் முதல் முறை.
இல்ல, இப்ப இபிஎஸ் வீட்டுக்கும் அமித்ஷா அண்ணாமலை எல்லாம் போயிருக்கிறாங்க, அங்க இரவு உணவு அருந்திருக்கிறாங்க. இது எல்லாம் முடிந்த பிறகு
எல்லாம் முடிந்த பிறகு எல்லாம் முடிந்த அதாவது நீங்கள் முதல்ல போயிருக்கணும். முதல்ல ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுக்கல்லவா போகிறார். நீங்கள் பாருங்க, பிஜேபி ஒரு பெரிய கட்சி. அமித்ஷா இந்தியாவின் உள்துறை அமைச்சர். அவர் ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுக்கு போகிறார். ஆடிட்டர் குருமூர்த்தி அல்லவா அமித்ஷாவை வந்து பார்த்திருக்க வேண்டும். நீங்கள் சொல்லுகிற அரச மரபு புரோட்டோகால் என்று சொன்னால், நீங்கள் ஒரு ஏதாவது ஒரு திருமண நிகழ்ச்சி நடக்கிறது, ஒரு அதான் திருமண நிகழ்ச்சி நட்பு அடிப்படையில் வந்து பார்ப்பது வேறு.
நட்பின் அடிப்படையில கூட போயிருக்கலாம்.
ஆனால் இது ஒரு நட்பு வெங்காயமும் இல்லை. இது அவர் ஆடிட்டர் குருமூர்த்தி வீட்டுக்கு போனது எதற்காக என்று எல்லோருக்கும் தெரியும். என்ன புரிகிறது என்றால், பிஜேபி எவ்வளவு பெரிய கட்சியாக இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் தான் ஆட்டி வைக்கிறது என்பது உறுதியாகிறது. அமித்ஷா பிஜேபிக்காரர், ஆடிட்டர் குருமூர்த்தி ஆர்எஸ்எஸ்காரர். ஆர்எஸ்எஸ்ஸினுடைய திட்டங்களை போய் கேட்டுக்கொண்டு வந்துதான் அமித்ஷா செயல்படுகிறார் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே ஆயிரம் அதிகாரம் இருந்தாலும் அமித்ஷாவுக்கு பூணூல் கிடையாது இல்லையா? அமித்ஷாவுக்கு ஆயிரம் அதிகாரங்கள் இருக்கின்றன. ஆனால் ஆடிட்டர் குருமூர்த்தியிடம்தான் பூணூல் இருக்கிறது. எனவே ஆர்எஸ்எஸ் தான் ஆட்டி படைக்கும் என்பதை நேற்றைய நிகழ்வுகள் எடுத்து காட்டுகின்றன.
கடந்த காலங்களில் பாஜகவோட செயல்பாடுகளை அதிகமாக விமர்சித்து பேசியிருக்கிறோம், நீங்களும் பேசியிருக்கிறீங்க. அண்ணாமலையோட ஸ்ட்ராட்டஜிஸ் ஒன்று ஒன்றா வந்து அவர் டிஎம்கே ஃபைல்ஸ்ன்னு சொன்னது, என் மண் என் மக்கள் நடைபயணம் போனது, அப்புறம் அவர் லண்டனில் போய் படிச்சுட்டு வந்தார், சாட்டையால் அடிச்சுக்கினாரு, இப்படி நிறைய விஷயங்கள் பார்த்தாச்சு. இப்போ அண்ணாமலையின் பணிகள் வந்து தேசியத்திற்கு தேவைப்படுகிறது, அவர் தேசிய பணிகளை பார்த்து கொள்வார்னு அமித்ஷா சொல்லியிருக்கார் இல்லையா? அதை எப்படி பார்க்குறீங்க?
தேசியத்துக்கு தேவைப்படுகிற பணிகள் தமிழ்நாட்டுக்கு தேவைப்படாது என்று பொருளாக எனக்கு தெரியவில்லை. அவர் லண்டனுக்கு போய் படித்து வந்தது பெருமையா, சாட்டையால் அடித்து கொண்டது பெருமையா என்பதையெல்லாம் சொல்ல முடியவில்லை. ஒரு சாட்டையால் அடித்து கொண்டு இனிமேல் செருப்பே போட மாட்டேன் என்று சொன்னார். அன்றைக்கு பார்த்தேன் தொலைக்காட்சியிலே காலில் பூட்ஸ் அணிந்து போகிறார். ஒருவேளை செருப்பு தான் அணிவதில்லை, ஷூ அணியலாம் என்று முடிவெடுத்திருக்கிறாரா என்று தெரியாது. அண்ணாமலையினுடைய எந்த பேச்சும் ஒரு பெரிதாக மக்களிடம் சென்று சேரவில்லை. அவரை இவர்கள் ஒரு கோமாளி போலத்தான் பயன்படுத்தினார்கள். இல்லையானால் ஒரு கட்சியின் தலைவர் ஒரு போராட்டத்தை தன்னைத்தானே சாட்டையால் அடித்துக் கொள்வது என்பதன் மூலம் நிறைவேற்ற முடியுமா? எனவே இவைகளெல்லாம் இப்படி அவ்வளவு விரக்தி.
இல்லை, அவ்வளவு விரக்தி.
அந்த விரக்தி கட்சியின் மீதா, மக்களின் மீதா, திமுகவின் மீதா என்று தெரியவில்லை. அவர் கட்சியின் மீது தான். இப்போது எச் ராஜாவுக்கும் கட்சியின் மீது ஒரு பெரிய விரக்தி இருக்கிறது இல்லையா? மூத்த தலைவர் என்றார்கள். பத்து ஆண்டுகள் இருந்தால்தான் தலைமை பொறுப்பு என்றார்கள். எட்டு ஆண்டுகளான நயினார் நாகேந்திரனுக்கு கொடுக்க கட்சி முன் வருகிறதே தவிர பல ஆண்டுகளாக கட்சியில் இருக்கும் எச் ராஜாவுக்கு கொடுக்க முன் வரவில்லை. ஒரு விரக்தி வரத்தான் செய்யும். அடுத்த சாட்டை எச் ராஜாவுக்காக இருக்கலாம், அவரே அடித்துக் கொள்வது. ஆகையினால அவர்கள் நயினார் நாகேந்திரனை எதற்காக தேர்ந்தெடுத்திருப்பார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அவர் அதிமுகவில் இருந்து வந்தவர், அதுதான் ஒட்டுவதற்கு எளிதாக இருக்கும். இரண்டாவது, அந்த சாதிய வாக்குகள் எல்லாவற்றையும் கணக்கில் எடுத்திருப்பார்கள். நல்லது, நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் நயினார் நாகேந்திரனை பாஜகவினுடைய மாநில தலைவராகத்தான் மக்கள் பார்ப்பார்கள். பாஜக என்பது ஒட்டுமொத்தமான சிறுபான்மையினருக்கு அல்ல, ஒட்டுமொத்தமான இந்துக்களில் இருக்கிற பெரும்பான்மையினர் உட்பட எல்லோருக்கும் எதிரான கட்சியாகத்தான் அது இருக்கிறது.
இல்லை, நயினார் நாகேந்திரன் ஒரு கோர் ஆர்எஸ்எஸ் அப்படின்னு நீங்க சொல்ல முடியாதுல்ல. அவரு ஒரு திராவிட கட்சியிலிருந்து வந்திருக்கிறாரு, அவருக்கான முகம் என்பது வேற. இப்ப பாஜகவோட தன்மை இங்க மாறும்ல மக்கள்கிட்ட.
அதற்காகத்தான் கோர் ஆர்எஸ்எஸ் வேண்டாம் என்று தான் நயினார் நாகேந்திரனை தேர்ந்தெடுக்கிறார்கள். தமிழ்நாட்டில் அவ்வளவு தீவிர ஆர்எஸ்எஸ் உதவாது. அதை தீவிர ஆர்எஸ்எஸ் என்றால்
இல்ல, அப்ப அது பாஜகவுக்கு வெற்றி தரும்ல.
ஒரு ஆர்எஸ்எஸ்காரரை நிறுத்தினால் தமிழ்நாடு ஏற்காது. எனவேதான் அதிமுகவிலே இருந்து வந்தவரை அவர்களுக்கு மறுபடியும் திராவிடம் தான் தேவைப்படுகிறது.
இல்ல, அது பாஜகவுக்கு வெற்றி அமையாதான் கேக்குறேன்.
வெற்றியாக அமையும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஆனாலும் நீங்கள் எப்போது போய் பாரதிய ஜனதாவில் சேர்ந்து விட்டீர்களோ அப்போது உங்கள் திராவிட கணக்கெல்லாம் பெரிதாக உதவாது. எதற்கு உதவும் என்றால், எடப்பாடியோடு ஒத்துப்போவதற்கு அவர் அண்ணாமலையை விட நயினார் நல்லது என்று அவர்கள் கருதி இருக்கலாம். அதிமுகவோடு ஒத்துப்போகலாம், மக்களோடு ஒத்துப்போக வேண்டும் இல்லையா? வாக்களிப்பவர்கள் அதிமுகவினர் மட்டும் இல்லை, மக்களும் சேர்ந்துதான். அதிமுகவிலேயே ஆயிரம் பிரிவுகள். நான் கேள்விப்படுவதெல்லாம் பாஜகவுக்கு கொடுக்கப்படுகிற இடத்துக்குள் ஓபிஎஸ்க்கு டிடிவி எல்லோருக்கும் பிரித்து கொடுப்பார்கள் என்று சொல்லுகிறார்கள். எப்படி இருந்தாலும் அவையெல்லாம் ஒரு கேலி கூத்து தான். இபிஎஸும் ஓபிஎஸும் ஒருவரை ஒருவர் பார்க்க மாட்டார்கள். ஆனால் உட்கட்சியில் அவருக்கு இடம் கொடுப்பார்கள் என்பதாக இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் மக்கள் கவனித்துக் கொண்டுதான் இருப்பார்கள்.
இல்ல, ஒருங்கிணைந்த அதிமுக வந்துருச்சு இல்ல அப்ப எப்படியோ.
அதாவது ஒருங்கிணைந்த அதிமுக இப்படி வரக்கூடாது. அதற்கு பாஜகவிடத்தில் அவர்கள் இடம் பெற்றுக்கொண்டு ஓபிஎஸ்ஐ ஆதரித்து இபிஎஸ் ஓட்டு கேட்கப் போவதில்லை, இபிஎஸ்ஐ ஆதரித்து ஓபிஎஸ் கேட்கப் போவதில்லை. எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், அது அவர்கள் கட்சி, அவர்கள் கூட்டணி. நான் குறிப்பிடுவதெல்லாம் ஒரே ஒரு அரசியல் சார்ந்த செய்தி தான். நீங்கள் மும்மொழி திட்டத்தை அமித்ஷா சொல்லும்போது கொள்கை அளவிலாவது இபிஎஸ் மறுத்திருக்க வேண்டும். கூட்டணி இருக்கிறது, ஆனால் கொள்கையில் எங்களுக்குள் வேறுபாடு உண்டு என்று சொல்லியிருந்தால் அது மரியாதை வேண்டாம். குறைந்தபட்சம் இந்த கூட்டணியில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூட சொல்லுவதற்கு இபிஎஸ்க்கு அனுமதி கொடுக்கப்படவில்லை என்பதுதான் தொடக்கமே மிகவும் சோகமாக இருக்கிறது என்பதை காட்டுகிறது.
இல்ல, இப்ப நீங்க சொல்ற மாதிரி அது ஒரு தற்கொலை முயற்சினா தெரிந்தே அதிமுக அதை செய்வாங்களா?
வேறு வழி இல்லை. அதைத்தான் நான் சொன்னேன். அதிமுக அங்கு வரவில்லை, அழைத்து வரப்பட்டிருக்கிறார்களோ என்று தோன்றுகிறது என்று சொன்னேன். அது ஒரு மிரட்டல் உள்ளே இருக்கிறது.
அழைத்து வரப்படவில்லை, இழுத்து வரப்பட்டிருக்கிறார்கள்னு.
அது இன்னமும் கூடுதலாக நான் கொஞ்சம் மரியாதையாக அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள் என்று தான் கருதினேன். அது வேறு வழி இல்லாமல் தான் அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது. இவர் சொன்னதை கேட்டு அண்ணாமலையை மாற்றி அப்படியெல்லாம் இல்லை. அவர்களுக்கு அதிமுக தேவைப்படுகிறது. அப்படி தேவைப்படுகிற போது அதை அன்பாகவும் அழைக்கலாம், அரட்டல் மிரட்டல்களுக்கு இடையிலும் அழைக்கலாம். எப்படி அழைத்திருப்பார்கள் என்பதை இபிஎஸ் முகம் சொல்லுகிறது. அவர் சிரிப்பதே மிக செயற்கையாக சிரிப்பதற்கு பல்வேறு முயற்சிகளை மேற்கொள்
இல்ல, அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாம் வச்சு நம்ம எப்படி பேச முடியும்? உள்ள என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரியாதுல்ல.
இல்லை, ஒன்றே ஒன்றுதான். நேற்றைக்கு இபிஎஸ் அந்த இடத்தில் பேசுவதற்கு கூட அனுமதிக்கப்படவில்லை. பின்னால் பறந்தது பாரதிய ஜனதா கட்சியின் கொடி. இரண்டைத்தான் நான் குறிப்பாக சொல்கிறேன்.
இரண்டு தலைவர்கள் இருக்காங்க, ஆனா கட்சி கொடி இல்லை.
நிச்சயமா கூட்டணி அறிவிப்பு, நீங்கள் இரண்டு கட்சி, இந்த கட்சி கூட்டத்தில் அவர் வந்து பேசினால் அது வேறு. இரண்டு கட்சிகள் கூட்டணியில் இரண்டு கட்சிகளின் கொடிகளும் இருக்க வேண்டும், இரண்டு கட்சிகளும் பேச வேண்டும். எந்த கட்சி தலைமை வகிக்கிறது என்று சொல்கிறார்களோ அந்த கட்சியின் தலைவர் தான் கூட்டணியை அறிவித்திருக்க வேண்டும்.
அமைச்சர் பொன்முடியின் சர்ச்சையான பேச்சை கண்டித்து அதிமுக மகளிர் அணி ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க பதினாறாம் தேதி. அந்த பேச்சின் காரணமாக அந்த பேச்சின் காரணமாகன்னு தெரியாது, அந்த அது வெளிவந்த பிறகு அவருடைய கட்சியின் பதவி பறிக்கப்பட்டது. எப்படி பாக்குறீங்க?
அந்த பேச்சின் காரணமாகத்தான் அந்த பொறுப்பிலிருந்து அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்றுதான் நானும் கேள்விப்பட்டேன். அந்த பேச்சை இடையிடையிலேயே அந்த பீ போலி போட்டு போடுகிறார்கள். அதனால் முழுமையாக அது என்ன பேசியிருக்கிறார் எனக்கு தெரியவில்லை. எப்படி இருந்தாலும் அதில் ஒரு பிழை இருக்கிறது. பொது வெளியில் அவர் அப்படி பேசியிருக்க கூடாது என்பதற்காகத்தான் கட்சி நடவடிக்கை எடுத்திருக்கிறது. கட்சி நடவடிக்கை எடுத்ததற்கு பிறகும் அவர்கள் ஆர்ப்பாட்டம் என்பது எதிர்கட்சி ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான்.
இல்ல, அமைச்சராக தொடர்கிறார்.
நீங்கள் அப்படி பார்த்தால் அமைச்சராக தொடர்கிறார், கட்சி பொறுப்பில் இருந்து அவர்கள் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்.
அவர் பேசுவதில் பிழை செய்திருப்பாரானால் ஒரே நேரத்தில் ஒரு நடவடிக்கைக்கு மீது கூடுதலாக தொடர்ந்து நடவடிக்கை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது அல்ல. அப்படியானால் அதிமுக மகளிர் அணி இன்னொன்றுக்கும் சேர்த்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டும். அங்கே பிஜேபியில் பாலியல் குற்றவாளிகளே நிறைய பேர் இருக்கிறார்கள். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இன்றைக்கு எல்லா சமூக வலைத்தளங்களிலும் அந்த செய்தி பெரிதாக போய்கொண்டிருக்கிறது. அதிமுக மகளிர் அணி அதற்கும் சேர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்தினால் மகிழ்ச்சி.
இது திராவிட இயக்க மண், பெரியார் மண் அப்படின்னு நீங்க தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருக்கீங்க. ஆனா இன்னொரு பக்கம் பாஜக பல்வேறு செயல் திட்டங்களை அவங்க செய்துகிட்டே இருக்கிறாங்க. இன்றோ ஒரு நாள் ஏதோ ஒரு வகையில அவங்க கால் பதிப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இயல்பா மக்களுக்கு இருக்கத்தானே செய்யும். அது எப்படி அதை எப்படி நீ பாக்குறீங்க?
நண்பர் நாஞ்சில் சம்பத் உள்ள சொன்னது மாதிரி கால் உள்ளவர்கள் தான் கால் பதிக்க முடியும். பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டில் காலே இல்லை. பிறகு எப்படி அதை அவர்கள் பதிப்பார்கள்? அது அவர்களின் விருப்பம், ஆசை, கனவு. எல்லா கட்சிகளுக்கும் அப்படி விருப்பம் இருக்கும், அவர்களுக்கும் இருப்பதில் பிழை இல்லை. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து மிகவும் அந்நியப்பட்டுத்தான் பிஜேபி இப்போதும் இருக்கிறார்கள் என்பதை எல்லோரும் உணர்ந்திருக்கிறோம். எடப்பாடியும் உணர்ந்திருக்கிறார். வேறு வழி இல்லாமல் அவர் போய் சேர்ந்திருக்கிறார். அவ்வளவு.
நன்றிங்க, உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.